பப்புளி பறிச்சு கட் பண்ணியாச்சு. ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான்.
டே பொம்மாயா, நான் பப்பளி பழமா துன்றா?
வாடா. ஆண்டா, நான் சாப்பிடுறியா?
குடு, வேணான்னு சொல்லுவாங்களா?
எங்க வீட்டு மாத்திரம் தான் காய்ச்சிச்சு ஒன்னே ஒண்ணு.
நல்லா டேஸ்டா தான் இருக்குதா.
எப்பா குமார பார்த்தா?
வாணா, பப்பாளி பழம் சாப்பிடுறியா?
பப்பாளி பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
டேய் அண்ணன் ஒண்ணு குடா.
இந்தாங்க. டேஸ்டா இருக்குல்ல?
அம்மா டேஸ்டா இருக்குது.
ஏப்பா இன்னொன்னு கொடுப்பா.
இன்னொன்னா?
குடுறா, நம்ம அண்ணன்டா.
இந்தாங்க. சரி, நம்ம ஒண்ணு துண்ணுவோம்.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன பாக்குறா, டேஸ்டா இருக்குதுடா.
ரெண்டு துண்ணா எப்படியா?
எங்கேயோ ரோட்ல நடந்து போற பரதேசிக்கு அவனுக்கு ரெண்டு குடுக்குற, எனக்கு ரெண்டு குத்தாக்கா வலிக்குதா?
பரதேசியா?
டேய் துண்டுறா முன்ன.
சாரிப்பா, நீ துண்ணு.
என்ன நம்பி விட்டான பப்பாளி பையன்? மாப்பிள்ள எப்படா வந்தா?
நான் வந்துட்டேன். பப்பாளி பழம் டேஸ்டா இருக்குது, சாப்பிடுறியா?
டேஸ்டா வகுதா?
ஆமாப்பா, சாப்பிடுறியா?
குட்ரா, சாப்பிடுறியான்னு கேக்குறான். நல்லா தான் இருக்குது.
எங்க வீட்டு மரத்துல ஒன்னே ஒண்ணு இருந்தது.
இன்னொரு பீஸ் கொடுப்பா.
நோ, கம்மியா தானே இருக்குதா?
குடுப்பா, நாளைக்கா வாங்கி தரேன் முழு பழமே.
ஏய், யாரு கிட்ட புழுவுற? போடா, ரெண்டு துண்டல.
சரி, குமார் பாத்தியா இல்லையா அது சொல்லு.
குமார் செத்துட்டான், போ காரியத்துக்கு வா.
ஐயோ, என்கிட்ட காசு வாங்கியிருந்தானே குமார, போயிட்டியா?
என்னப்பா டேஸ்டா இருக்குது தானே?
ரொம்ப டேஸ்டா இருக்குது, குடு.
எல்லாத்தையும் நீங்களே போடுங்கிறீங்க, ஒன்னே ஒண்ணு தான் இருக்குது.
குரா.
அப்ப எனக்கு பப்படி பழம்?
மாப்பிள்ள அவன் அப்படிதான் கத்தின்னு கிடப்பான். வா மாப்பிள்ள.
பழம் பழம், சாத்துக்கோடி சாத்துக்கோடி.
என்ன பொம்மை என் பழம் கடை ஆரம்பிச்சுட்டுக்கிறான்?
பழம் பழம்.
என்னடா பழம்?
டேய் கையோட பாக்கெட்ல கை வச்சுனா பாக்கெட்ல அடிப்பேன்.
என்ன எப்படி பேசுற?
இல்ல ஏமாத்துற கேஸ், ஒழுங்கா போயிடு, நான் வியாபாரம் பண்ணி போய்க்கிறவன்.
ஐயய்யா, என்ன எப்படி பேசுறான் இவன்?
போடா, இல்ல மூஞ்சில கொடுப்பேன்.
என்ன பொம்மை எப்படி கத்துறான்?
வந்துடுறாங்க ஏமாத்துறதுக்கு.
என்ன மாப்பிள்ள சோகமா வரா?
அந்த பொம்மை ஏன் சாத்துக்குடி கடை வச்சுக்கிறான், எவ்வளவு தனத்துல பேசுறான் தெரியுமாடா?
சாத்துக்குடி கடை போட்டுக்கிறாரா? கொஞ்சம் காதை காமி. ஓகேவா?
ஓகே.
ஓகேன்னு சொல்லிட்டு இங்கே நிக்கிற, போ ஆக்ஷன் இறங்க.
ஐயோ, நான் ஒண்ணும் பண்ணல, என்ன விட்டுருங்க ப்ளீஸ், என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க, என்ன விட்டுருங்க.
ஐயோ ஐயோ.
மாப்பிள்ள விட்டு ஓட்டான்டா.
திருப்ப வந்துட போறான், நட்ரா.
நான் ஒண்ணுமா போல.
கண்ணை மூடுறா.
கன்னியா மூடிக்கிறான்.
அப்படியே மூடி நிறு மாப்பிள்ள, உங்க அப்பா கனவுல வருவான்.
அந்த நேரம் என் கனவுல வருவான். ஆஹா, சாத்துக்குடி காணோம்.
அட ஃப்ராடு ஃப்ராடு பண்ணி சொல்லி குத்து இது லவுட்டின்னு போயிடுச்சா. ச்சே, எவனுங்களும் நம்ப கூடாது. சரி, நமக்கு டேபிளா இருக்காச்சு, தூக்கின்னு போலாம். மழை வருது மழை வருது, கொடை எத்துன்னு வா மாப்பிள்ளனா நானே போறேன்டா.
மாப்பிள்ள கொடலாம் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறான் மாப்பிள்ள எங்க அப்பா.
அவன் ஒளிச்சு வச்சுக்கிறானா இல்ல நீ ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டியா?
நீ நம்பவே மாட்ட. சரி வா, இப்படி வந்து உள்ள நில்ல.
எவனோ புண்ணியவான் கார் நிறுத்தது கட்டி வச்சுக்கிறான் போலுக்குது.
என்னடா இது மழை வர பிசு பிசுன்னு தூரி நேக்குதே.
வந்து கொஞ்சம் மேல ஏத்துறான்.
சாரிப்பா, மழை வருதுன்னு தான் ஒதுங்குனா.
விட்றா.
என்ன ஊரா, எவ்வளவு காசு கொடுத்து இதை கட்டி வச்சுக்கிறான்?
ஓ, உங்க செட்டா? மழைக்கு தானப்பா நின்னுட்டு போறேனா.
பங்கு வர மாட்டேன், என்ன பேச?
அதெல்லாம் முடியாதுங்க, ஒரு 50 ரூபா வேணா குடுத்துட்டு நில்லுங்க.
யோ, மழைக்கு நிக்கிறதுக்கு எதுக்கு 50 ரூபாய்? அதோ போயிட்டு போறேன், மழை நின்னு பேரு.
ஏண்டா மழை வரலன்னா இங்க நின்னு இருப்பியா? குத்துதாகணும், எல்லாம் கிளம்பு.
ஐயோ, மழை வேற பெய்யுது, லேப்டாப் நெஞ்ச வேலைக்கு ஆகாத. தாடா அடாவடிக்கு பிறந்தவனுங்களா?
வாங்கிக்க மாப்பிள.
அரை மணி நேரம் தான் டைம்.
ஐயோ, மழை பெய்யுதுல.
இல்ல, பங்கினி வயல் பள்ளி இழுக்குது.
என்னப்பா மயக்க ஒதுங்க வந்தியா?
ஆம்பா.
மூஞ்ச பாடுறான், மவுண்ட் ரோடு பிச்சைக்கார மாதிரி இருக்கிறான்.
ஏய் கஸ்டமர் அப்படிலாம் பேசாத. சரி எடு எடு, 20 ரூபாய் எடு.
நேத்துக்கா?
ஏப்பா, அவங்க பார்க்கிங்க, அதான் காசு கேக்குறாங்க.
அந்த 20 ரூபாய் நான் ஆட்டோல போயிருவேனே.
போக வேண்டியது தானே, இங்க நேரத்துக்கு குடும்பத்துக்கு வந்தா.
நாப்பா மழையில ஒதுங்கலான்னு பார்த்தா இப்படி பேசுற?
ஏய் நீ இப்படியே பேசி பேசி மழையை நின்று பழுக்குதா. இப்ப காசு குடிக்கிற என்னடான்றா?
என்கிட்ட காசு இல்லையா?
அப்ப போட தட்டு முச்சுன.
மாப்பிள்ள கையெல்லாம் வைக்காத, திருப்பி வச்சா அவ்வளவுதான்.
ஏன்டா நீ காப்பாத்த மாட்டியா?
சண்டைலாம் எனக்கு அலர்ஜிப்பா.
டேய் போடு காலா, இங்க என்ன மயில் நெஞ்சுக்கிறேன், அந்த அடி கூட சேர்ந்துக்கினா.
தடியன்றான் பாரு மாப்பிள்ள உங்க அப்பா.
சரி விடு விடு, எப்போ நீ போ.
என்ன போ ஏறானியா வண்டிக்கு நிக்க வச்சுக்கிறா?
யோ, சும்மா ஒண்ணு இங்க நிக்கல, 50 ரூபாய் குத்தி நிக்க வச்சுக்கிறேன்.
50 ரூபா குத்தியா? யாரு கட்ட எப்ப குத்துனியா?
இதோ நிக்கிறாங்களே, இவனும் கிட்டதான் குத்தா.
ஓஹோ, டேய் காசு கொடுடா.
எப்போ என்ன ஸ்ட்ரைட்டா வந்து காசு கேக்குறா?
நீங்க காசு தரல, எடுத்துக்கார கோத்து விட்டுருவேன்.
அப்ப உங்களுக்கு இல்லையா இது?
நட மாப்பிள்ள உங்க அப்பா கோத்து விட்டான்.
சரி மாப்பிள்ள, நான் மாயிலே நெஞ்சுக்கினே டீ கடை வரையும் போயிட்டு வந்துடுறேன்.
டேய் டேய் நில்றா.
வந்துடுறான். அச்சானா அவள் தான் மலை மரம் இருக்கிறான்.
காசு தூக்கி ஓடிச்சு பாத்தியாங்க. டேய் நீ காசு கொடுத்தாதான் இருக்கணும்.
ஏண்டா ஊரா முட்டத்துக்கு அப்புன்னு புள்ள சேர்ந்து காசு கேப்பீங்க, காசு கேப்பீங்க, கேப்பீங்களாடா? கேப்பீங்களாடா? காசு கேப்பீங்களாடா? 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 ஓடா.